ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பண்டைய காலம் முதல் இன்றைய காலம் வரை பெண்கள் பெரும்பாலும் குலவிருத்திக்கும் குடும்ப விருத்திக்கும் என்று மட்டுமே நேர்ந்துவிடப்பட்ட பலிகாடுகளாக இருக்கின்றனர். இதில் அரசகுமாரிகளின் பாடு இன்னும் மோசமாகவே இருந்திருக்கிறது. வாரிசு சண்டை, அரசு உரிமை போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த மகாகாவியத்தில் சிக்கல்களுக்கும் சீண்டல்களுக்கும் இரையாகி அதிக பாதிப்புக்கு உள்ளாவது பெண் பாத்திரங்கள் தான். நற்குணங்கள் கொண்டிருந்தாலும் பேரழகாகவே இருந்தாலும் கொண்டவன் சரியில்லாத போது, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காத போது அவளின் அத்தனை பண்புகளும் அதால பதாளத்தில் தள்ளப்படுகின்றன. ஆக ஒரு பெண்ணின் பெருமை பேசுவதும் தூசிக்கப்படுவதும் அவளது நன்னடத்தையால் மட்டுமன்றி அவள் சார்ந்திருப்பவர்களாலேயே நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் காந்தாரி காந்தார நாட்டு இளவரசி ஆனதால் அப்பெயரா, இல்லை காந்தம் போன்ற கண்களை கொண்டதால் அப்பெயர் பொருத்தமானதா? ஆம், அழகும் இளமையும் நற்பண்புகளும் மட்டுமல்லாமல் ஆயுதக்கலையிலும் பயிற்சி பெற்றவள் காந்தாரி. எல்லா விதமான ஆயுதங்களையும் சுலபமாக கையாளும் திறன் கொண்டவள். காந்தார மன்னன் சுலபனின் மகள்தான் காந்தாரி. மிகவும் செல்லமாக தாய் தந்தையாலும் தன் தனையன்களாலும் பாராட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டவள். அழகும் அறிவும் நிரம்பி இளமையின் பூரிப்பில் மலர்ந்திருந்த காந்தாரிக்கும் எல்லா பெண்களையும் போலவே திருமணத்தை பற்றியும் தன் கணவனை பற்றியும் கனவுகளும் கற்பனைகளும் மனது முழுக்க நிறைந்திருந்தது. சிவபெருமானிடம் தனக்கு 100 பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றவள். ஆனால் அவளின் ஜாதக தோஷத்தின்படி அவளை திருமணம் செய்யும் முதல் கணவன் இறந்து விடுவான் என்ற விதியும் இருந்தது. இது தெரிந்தால் எந்த மன்னனும் தன் மகளை மணம் புரிய துணிய மாட்டானே என்ற கவலை காந்தார மன்னனை பெரிதும் வாட்டியது. அதே சமயத்தில் பீஷ்மர் தன் குலம் தழைக்க குருகுலத்தின் வாரிசுகளான திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் பெண் தேடிக் கொண்டிருந்தார். இதில் காந்தார நாட்டு இளவரசி காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கும் யாதகுல மன்னனான சூரசேனனின் மகளும் குந்தி போஜனின் வளர்ப்பு மகளுமான குந்தி மற்றும் மத்திர இளவரசி மாத்திரையை பாண்டுவுக்கும் மணம் முடிக்க விரும்புகிறார். காந்தார நாட்டு மன்னன் பெண் கேட்டு வந்த பீஷ்மரின் தூதை உடனே ஏற்கவில்லை. அழகும் அறிவும் ஆற்றலும் நிரம்பிய தன் மகள் ஒரு குருடனுக்கு மனைவியாவதா என்ற எண்ணம் அவனை வாட்டியது. அதன் பின் குருகுலத்தின் அருமை பெருமைகளை மனதில் கொண்டு பார்வையற்ற திருதராஷ்டிரனுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து வைக்க சம்மதிக்கிறான். ஆனால் மகளுக்கு இருந்த தோஷம் அவனை கவலையடை செய்தது. அதனால் ஒரு உபாயம் செய்கிறான். தோஷம் நீக்குவதற்கு பரிகாரமாக ஒருவரும் அறியாமல் ரகசியமாக ஒரு ஆட்டுக்கிடாயை அவளுக்கு மணம் செய்து வைத்த பின் அதை வெட்டி பலி கொடுத்து விடுகிறான். அதன்படி காந்தாரி தன் முதல் கணவனான ஆடை இழந்துவிட்ட விதவை. ஆம், திருதராஷ்டிரன் இரண்டாம் கணவனாகி விடுவதால் அவன் ஆயுளுக்கு பங்கமில்லை என்ற கணக்கு சரியாகிவிடும். ஆனால் இதுவே காந்தார நாட்டு வாரிசுகளுக்கும் அதன் பின் குருகுல வம்சம் நாசமாவதற்கும் காரணமாகிவிடுவது தனிக்கதை. ஆம், திருதராஷ்டிரன் தான் தன் கணவன் என்று பெற்றோர்கள் நிச்சயம் செய்திருப்பதை அறிந்த காந்தாரி மறுவார்த்தை கூறாமல் சம்மதம் தெரிவித்தாள். குருடனானாலும் தன் கணவன் மூத்தவன், அரசகுமாரன், குலத்தில் சிறந்தவன் என்ற காரணங்களால் மனம் தேற்றிக் கொண்டாள். சகல சீர்வரிசைகளுடனும் பரிசுகளுடனும் தன் தமக்கையை காந்தார நாட்டிலிருந்து பாரதத்திற்கு அழைத்து செல்கிறான் சகுனி.
அந்த காந்தாரியும் சகுனியும் சகல மரியாதைகளோடு வரவேற்கப்படுகின்றனர். திருமண ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. தன் கணவன் பார்வையற்றவனாக இந்த உலகை காண முடியாதவனாக இருந்த காரணத்தால் தானும் இனி இந்த உலகை காண மாட்டேன் என்று தன் கண்களை கருப்பு துணியால் கட்டிக்கொண்டு விட்டாள் காந்தாரி. இது எத்தனை பெரிய தியாகம்! பிறவியிலேயே பார்வையிழந்தவனும் இத்தனை காலம் இயற்கையையும் மனிதர்களையும் பூமியின் அதி அற்புதங்களையும் வண்ணங்களையும் கண்டுகளித்து ராஜகுமாரியாக சுற்றித் திரிந்து ஆடிப்பாடி மகிழ்ந்த ஒரு இளம்பெண், அதுவும் தன் பிறந்த மண்ணை விட்டு, மக்களை விட்டு, பெற்றோரை, உடன் பிறந்தோரை என சகலத்தையும் விட்டு புதிய இடத்துக்கு வாழ்க்கைப்பட்டு வந்திருக்கும் பெண், யாரும் பழகாத சூழல், புரியாத நிலை என்று இருக்கையில் தன் கண்ணை கட்டிக்கொண்டு விழிகள் இருந்தும் பார்வை திறந்தவளாக வாழ முற்படுவதற்கு எத்தனை மனோதூரம் தேவைப்பட்டிருக்கும் அவளுக்கு. எது அவளை அப்படி செய்ய தூண்டியிருக்கும்? தன் கணவனின் மேலிருந்த அன்பா, காதலா, தன் பதிவிரத்தனம் கொடுத்த திடமா, இல்லை பார்வையற்றவன் ஆனாலும் அவனே அரசன், தான் அவனது பட்டத்து ராணி என்ற கனவு பொய்யாகி போனதாலா? கண்ணிருந்தும் பார்வையற்றவனாய், நாடு இருந்தும் மணிமுடி மறுக்கப்பட்டவனாய் இருக்கும் கணவனை பெற்றவள்தானே. நாம் எதற்கு நமக்கு பார்வை என்ற விரக்தியால் கண்ணை கட்டி கொண்டாலோ? ஆம், காரணம் எதுவாகவோ இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அத்தனை அறிஞர்களும் மதியுக மந்திரிகளும் பெரியவர்களும் நிறைந்த சபையில் அவள் கண்ணை கட்டி கொண்டபோது, ஏன் இப்படி செய்கிறாய் காந்தாரி? உனது அன்பை, அபிமானத்தை, காதலை, கற்பை காட்ட இது சரியான வழியில்லை. இயற்கையிலேயே பார்வையிழந்தவனும் நீயும் ஒன்றல்ல. உன் துணையால் அவனை வழிநடத்தவும் உன் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்திடவும் உன் பார்வையும் கவனிப்பும் அவசியம் என்று ஏன் யாரும் சொல்லவில்லை? இது தியாகம் இல்லை அம்மா, இது உன்னையே நீயே வருத்திக் கொள்ளும் செயல். இது இனி வாழ்நாள் முழுமைக்கான தண்டனை. இந்த அரண்மனைக்கு நான் ஒரு குருடன் போதும். என்னை கட்டிக்கொண்ட பாவத்திற்காக நீயும் ஏன் குருடாக அலைகிறாய்? வேண்டாம் காந்தாரி என திருதராஷ்டிரனும் கூட வாய் திறக்கவில்லை, பீஷ்மன் தடுக்கவில்லை. இது அவளின் கடமை போலவும் அவள் பதிவிரதாத்தனத்துக்கு சான்று போலவும் எண்ணி மகிழ்ந்தனே தவிர அவள் பக்கம் இருந்த இயலாமையை ஏற்றதையும் ஏமாற்றத்தையும் யாரும் உணரவில்லை. எக்காரணமும் இன்றி அவள் தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட இடரை குருகுலம் தடுக்காமல் மௌனமாகவே வேடிக்கை பார்த்திருக்கிறது. கணவனால் குறைவுள்ளவன் என்ற காரணத்தால் அரசாள முடியவில்லை. தனக்கு பிறக்கும் குழந்தைகளாவது நாடாளும் ஆசையை பெறட்டும் என்று ஏங்கியிருந்தவளுக்கு விதியும் சேர்ந்தே சதியை செய்தது. 10 மாத கருகாலம் தாண்டியும் அவளுக்கு பிள்ளை ஈன்றெடுக்கும் நேரம் வரவில்லை. குந்திக்கு முதலில் குழந்தை பிறந்து குருவம்சத்தின் வாரிசை பெற்றுவிட்டாள் என்ற செய்தி அவளுக்கு அளவில்லாத துக்கத்தையும் ஏமாற்றத்தையும் தந்தது. விதி இந்த விஷயத்திலுமா தன் விளையாட்டை காட்ட வேண்டும்? 100 குழந்தைகளை பெற வேண்டும் என்ற வரம் வாங்கியும் தான் வஞ்சிக்கப்பட்டவளாக உணர்ந்தாள். அக்கோபத்தில் ஏமாற்றத்தில் தன் வயிற்றை தடியால் அடித்துக்கொள்ள மாமிச பிண்டம் தசையும் இரத்தமுமாக வெளியேறியது. அப்போது அங்கு வந்த வியாசர் அப்பிண்டங்களை சுத்தப்படுத்தி சமபாகங்களாக பிரித்தார். 100 பாகங்களும் மிச்சமாக ஒரு சிறிய பாகமும் தேறியது. அவற்றை 101 கிண்ணங்களில் பசுநெய்யை நிரப்பி அதில் போட்டு வைத்தார். உரிய காலம் ஆனதும் முதல் கிண்ணத்தில் இருந்த பாகம் துரியோதனனாகவும், அடுத்த கிண்ணத்தில் இருந்தது துச்சாதனனாகவும் மற்றும் ஏனைய எல்லாம் அவனது சகோதரர்களாகவும் பிறப்பெடுத்தனர். கடைசி கிண்ணத்தில் இருந்த பிண்டம் துச்சலை என்ற பெண் குழந்தையாக உருவெடுத்தது. துரியோதனன் பிறந்த வேளை சரியில்லை என அரண்மனை ஜோசியர்கள் கூறினர். குல அழிவு இவனால் ஏற்படும் என்றும் அவனை அழித்துவிடும்படியும் கூறிவிட்டனர். இதுவரை குழந்தை பிறக்கவில்லையே என்ற வேதனை, பிறந்த பின்னோ அதை அழிக்க வேண்டும் என்ற சோதனை.
ஐயோ பாவம், ஒரு பெண் எத்தனை இன்னல்களை மன உளைச்சலை தாங்குவாள்? பாரத போருக்கு முன் துரியோதனனும் அவனது சகோதரர்களும் ஆசி பெற காந்தாரியின் கால்களில் விழுந்தபோது அறம் இருக்கும் இடத்தில் வெற்றி உண்டு என்று கூறியே வாழ்த்தினாள். வியாசர் அளித்த திவ்ய திஷ்டியால் போரை அவள் கண்மூடியிருந்த போதும் நேரில் பார்ப்பது போலவே கண்டாள். தனது ஒவ்வொரு மகன்களும் குந்திபுத்திரர்களால் அழிக்கப்படும் போது அவளது உள்ளம் பட்டப்பாட்டை விளக்க வார்த்தைகள் இல்லை. அறநெறிக்கு புறம்பாக இருந்தாலும் தாய்க்கு தன் மகவு தன் மகவுதானே. பீஷ்மர் கோபத்துக்கு ஆளாகி சிறை வைக்கப்பட்டு பெற்றோர்களையும் சகோதரர்களையும் இழந்தவள் காந்தாரி. திருமணத்துக்கு முன் தனக்கிருந்த தோஷத்தால் ஆட்டுக்கிடாயை மணம் செய்து கொண்டதும் அதன் பின் அதை பலி கொடுத்து முதல் கணவன் இறந்தான் என்னும்படி தோஷ பரிகாரம் செய்ததும் பீஷ்மருக்கு தாமதமாக அச்செய்தி ஒற்றன் மூலம் கிடைக்க தன் குலத்திற்கு விதவை மருமகள் ஆவதா, இந்த விஷயம் மற்றவர் அறிந்தால் இகழ்ச்சிக்கு ஆளாக நேரிடுமே என்று எண்ணி அந்த ரகசியம் தெரிந்த சுலபன் குடும்பத்தினர் ஒருவரையும் விடாது அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். அதன் காரணமாக அவர்களை குடும்பத்துடன் சிறை வைத்து ஒரு பிடி உணவு மட்டுமே கொடுத்து அழித்ததாக கதை போகிறது. அதில் சாகாமல் எஞ்சி குருகுலத்தை பூண்டோடு அழிப்பேன் என்று சபதம் செய்தவன் சகுனி மட்டுமே. குருகுலத்தை பழிவாங்க சகுனி எடுத்துக்கொண்ட சபதத்தால் தன் குலத்தையும் குழந்தைகளையும் தன் சொந்த சகோதரனின் சூழ்ச்சியாலேயே இழந்தான். கணவனாலும் அவளுக்கு நிறைவில்லை, பெற்ற குழந்தைகளாலும் அவளுக்கு நிம்மதி கிடைக்கவில்லை, உடன் பிறந்த சகோதரனாலும் அவளுக்கு மகிழ்ச்சி இல்லை. மன அமைதியின்றி தவிப்பு, சோகம், பதற்றம் நிறைந்ததாகவே அவள் வாழ்க்கை இருந்தது. அறமுள்ள பக்கம் ஜெயிக்கட்டும் என்று கூறியதில் ஆகட்டும், தன் கணவன் பார்க்காத உலகை நானும் பார்க்க மாட்டேன் என்று கூறி தன் கண்ணை கட்டிக்கொண்டதாகட்டும், போரில் தனது 100 மகன்களையும் இழந்து சோகத்தில் இருக்கும்போது தன்னை சந்திக்க வந்த பாண்டு மைந்தர்களை எதிரிகளே ஆனாலும் தன் வருத்தத்தையும் கோபத்தையும் அளவோடு வெளிப்படுத்தி அவர்களை அரவணைத்து சென்றதாகட்டும், காந்தாரி கற்புக்கரசி மாத்திரம் அல்லாமல் திடசித்தமும் மன உறுதியும் கொண்ட வெற்றிகரமான பெண்மணி ஆகிறாள். ஆனால் இன்றும் நமக்கு காந்தாரி என்றால் வில்லிகளை ஒத்தவள், குணங்கட்டவள் என்ற உருவமே நினைவுக்கு வருகிறது. நாணயத்துக்கு இருபுறம் இருப்பது போல மனிதர்களும் அகமும் புறமும் என இரு பக்கத்தையும் கொண்டவர்கள். நமக்கு தெரிந்த ஒரு பக்கத்தை மாத்திரம் வைத்து ஒப்பீடு செய்து இவர் இப்படிதான் என முத்திரை குத்தி பழகிவிட்டோம். காந்தாரியின் மறுபுறம் மென்மையானதும் சோகத்தால் நிறைந்ததும் அதுவே அவளுக்கு திடசித்தத்தை கொடுத்ததுமாக இருந்துள்ளது.